நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பொரி வச்சு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நம்ம சாப்பிட்ற இந்த நெல் அரிசி பொரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொரி இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி பார்த்திங்கன்னா பவுடர் மாதிரி ஆகிற மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். இது வந்து மெஷரிங் கப்புக்கு மூணு கப் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு வந்து சர்க்கரை, ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு கால் கப்பு பால் எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த பொரியை சேர்த்துடலாம். பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அதுதான் மெயின். இது கூட இந்த முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன், இருக்கட்டும். இப்போ இன்னொரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து இதில் சர்க்கரையும் அதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு நல்லா வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சி கரைச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் பால் விட்டுருக்கேன். இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து சீக்கிரமே இலகிரும். கரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். அதையும் லேசாக கலந்து விட்டுட்டு இந்த பொடிச்சு வச்ச பொரி இருக்குது பார்த்தீங்களா, பொரியும் கேஷ்யூ நட்டும் அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு அடுப்பு எதுவுமே தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு பொடிச்சாலே போதும். இப்போ கை வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை கொண்டுட்டு வந்துடலாம். உங்களுக்கு அதை பத்தலைன்னா கொஞ்சம் பால் ஒரு ஸ்பூன் அளவோ சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கோங்க.
நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிருக்கணும் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துருக்கேன். அதாவது எப்படி சொல்கிறது, சேப்பு கொண்டு வர்றதுக்காக நான் இந்த பிளேட் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சோண்டு வந்து நெய் தடவிக்கலாம். அவ்வளோதான் வரும். இப்போ இதை இதை வந்து இதை விரித்து விட்டுறலாம். அதை இதை விரித்து விட்டுட்டு ஒரு டம்ளரோ இதை ஒரு ஒரு பொருளுடைய அடிப்பகுதியில் ஒரு கிண்ணம் கூட எடுத்துக்கலாம். அதனுடைய அடிப்பக்கத்தை வச்சு இதை வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை பாருங்கள், இப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், இந்த பொரி வச்சு செஞ்ச ஸ்வீட்டு சூப்பராக இருக்குங்க. லைட்டாக உப்பு சுவையோட செமையாக இருக்குது. எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அடி முடியுமா காலியாயிரும். இப்போ பாருங்கள், இதில் பாதியை காணும் பாருங்கள், நான் இதில் வச்சுருக்கிறதுல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.